வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். கல்வி, திறன் மேம்பாடு, சுகாதாரம் ஆகியவை நாட்டின் தொலைநோக்கு வளர்ச்சிக்கான முக்கிய தூண்களாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் தொழில்நுட்ப ஆளுமையின் முக்கிய அம்சமாக படைப்பாற்றல் திறன் திகழ்கிறது என்று மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கூறியுள்ளார். மகளிருக்கு உகந்த மாதிரி கிராம பஞ்சாயத்து திட்டம் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுதில்லியில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும் என்று கோரும் தீர்மானத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் இன்று முன்மொழிந்தார். ICC champion கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதியில் தென்னாப்பிரிக்கா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்களின் கல்வி, திறன் மேம்பாடு, சுகாதாரம் ஆகிய மூன்று அம்சங்கள் நாட்டின் தொலைநோக்கு வளர்ச்சிக்கான முக்கிய தூண்களாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வேலைவாய்ப்பு தொடர்பான பட்ஜெட்டிற்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கில் காணொலி மூலம் தற்போது உரையாற்றி வரும் அவர், பல தசாப்தங்களுக்கு பின்னர் நம் நாட்டின் கல்வி முறை மிகப்பெரிய மாற்றங்களுடன் முன்னேற்ற பாதையில் செல்வதாக தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் தொடர்ந்து உரையாற்றி வருகிறார். நாட்டின் தொழில்நுட்ப ஆளுமையின் முக்கிய அம்சங்களாக படைப்பாற்றல் திறன், உள்ளடக்கம், நிலைத்தன்மை, நம்பகத்தன்மை போன்றவை திகழ்வதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். ஸ்பெயின் பார்சிலோனா நகரில் சர்வதேச கைபேசி மாநாட்டில் உரையாற்றிய அமைச்சர், குடிமக்கள் சேவையை ஆதாரும் பாரத் இணையதளமும் வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதாக சுட்டிக்காட்டினார். அலைக்கற்றை மேலாண்மை, சந்தை நிலைத்தன்மை, தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை நடவடிக்கைகள், சைபர் பாதுகாப்பு ஆகிய நான்கையும் சமநிலையுடன் இந்தியா அணுகுவதாக அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக நம் நாட்டின் மென்பொருள், வன்பொருள் பிரிவுகளில் நவீன தொழில்நுட்பங்களை எடுத்துரைக்கும் கைபேசி கண்காட்சி தளத்தையும் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா தொடங்கி வைத்தார். புதுதில்லி விஞ்ஞான் பவனில் மகளிருக்கு உகந்த மாதிரி கிராம பஞ்சாயத்து திட்டத்தை மத்திய பஞ்சாயத்து ராஜ் இணையமைச்சர் திரு SP Singh பாகேலும் சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேலும் தொடங்கி வைத்தனர். சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் இந்நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தது ஒரு மாதிரி கிராம மகளிர் பஞ்சாயத்து அமைப்பை நிறுவுவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். பாலின சமத்துவம் மற்றும் மகளிர் ஆளுமையை முன்னிறுத்த இது வழிகோலுகிறது. பல்வேறு அமைச்சகங்கள், துறைகள், சர்வதேச அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகள் இதில் பங்கேற்றனர். தேசிய வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் பங்களிக்கும் வகையில் நிலையான வலுவான நிலக்கரி தொகுப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வர்த்தக சுரங்கங்கள் மூலமான நிலக்கரி உற்பத்தி நடப்பாண்டின் சென்ற மாதம் இறுதி வரை 167 மில்லியன் டன்னை எட்டியுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது சென்ற ஆண்டின் இதே காலத்தை விட 32% அதிகமாகும் என்றும் கூறியுள்ளது.
நிலக்கரி விநியோகமும் 170 மில்லியன் டன்னை தாண்டியுள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சகம், இது சென்ற ஆண்டை விட 42 மில்லியன் கூடுதலாகும் என்று எடுத்துரைத்தது. மின்சாரம், எஃகு, சிமெண்ட் பிரிவுகளுக்கு தடையற்ற நிலக்கரி விநியோகம் உறுதி செய்யப்படுவதாக நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும் என்று கோரும் தீர்மானத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இது தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் இன்று முன்மொழிந்தார். சென்னையில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக அரசு அழைப்பு விடுத்திருந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தில் உரையாற்றிய அவர், 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகையின் அடிப்படையிலான தொகுதி வரையறை மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும் என்று கோரினார். தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்த தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கோரும் தீர்மானத்தையும் முதலமைச்சர் முன்மொழிந்தார். தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த கூட்டு நடவடிக்கை குழு அமைப்பதற்கான தீர்மானத்தையும் முதலமைச்சர் கொண்டு வந்தார். இந்த தீர்மானங்களின் மீதான கருத்தை அனைத்து கட்சி தலைவர்களும் பதிவு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் காங்கிரஸ், அஇஅதிமுக, பாமக, தேமுதிக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் பங்கேற்றன. பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் இந்த கூட்டத்தை புறக்கணித்தன. ஈரோடு மாநகராட்சியில் கூடுதல் வரியை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்திருக்கிறார். ஈரோட்டில் இன்று நடைபெற்ற சமூக வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநகராட்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ள குறைகள் விரைவில் களையப்படும் என்றார்.
புதிதாக செய்கிற பொழுது இந்த மாதிரி குறைபாடு வருவது இயற்கை. அதை ஒழுங்கு செய்வதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். சில இடங்களில் கூடுதலாக வரி போட்டிருக்காங்க. மற்ற மாநகராட்சியில் ஒப்பிடுகிற பொழுது கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இது மாதிரி பல குறைபாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை உரிய அதிகாரிகளுக்கு எடுத்து சென்றிருக்கிறோம். எனவே அதை கண்டிப்பாக ஒழுங்கு செய்து கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம்.
இந்நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அமைச்சர், மாற்றுத்திறனாளிகளுக்கு 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட வாகனங்களையும் வழங்கினார். சாம்பல் புதன் தினம் உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்களால் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை தியானிக்கும் வகையில் 40 நாட்கள் தவக்காலத்தின் அடையாளமாக கிறிஸ்தவ தேவாலயங்களில் இன்று நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் மக்களின் நெற்றியில் சாம்பலால் திருச்சிலுவை வரையப்பட்டு பிரார்த்தனைகள் தொடங்கின. வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி இடம்பெற்றதாக எமது நாகை செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் புனித சாம்பல் புதன் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் குருத்தோலை பவனியில் பயன்படுத்திவிட்டு பாதுகாப்பாக வைத்திருந்த குருத்தோலைகளை சாம்பலாக மாற்றி பங்கு தந்தையர்கள் கிறிஸ்தவர்களின் கைகளிலும் தலைகளிலும் சிலுவை அடையாளத்தினை சாம்பலை கொண்டு வரைந்து கொண்டனர். இன்று முதல் 40 நாட்களுக்கு பல்வேறு சிறப்பு தவக்கால ஆராதனைகள் நடைபெறுகிறது. தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம், கொங்கனி, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெறுகிறது. இதில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளின் தேவாலயங்களில் சாம்பல் புதன் இன்று கடைபிடிக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மொழித்தாளுடன் இன்று தொடங்கின. வரும் 27ஆம் தேதி வரை நடைபெறும் இத்தேர்வை மாநிலம் முழுவதும் 3316 மையங்களில் 8,23,000 மாணாக்கர் எழுதுகின்றனர். திருச்சி ER பள்ளியில் நடைபெற்ற தேர்வை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். தேர்வு ஏற்பாடுகள் குறித்து ஆசிரியர்களிடம் அவர் கேட்டறிந்தார். சிவகங்கை மாவட்டத்தில் மாதந்தோறும் 4வது சனிக்கிழமைகளில் பிளாஸ்டிக் சேகரிப்பு மற்றும் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
சிவகங்கை மாவட்டத்தில் மாதந்தோறும் பிளாஸ்டிக் சேகரிப்பு மற்றும் தூய்மை பணிகள் மேற்கொள்ளும் வாரமாக நான்காவது சனிக்கிழமை செயல்படுத்தப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். அரசால் மீண்டும் மஞ்சப்பை பிரச்சாரம் துவங்கப்பட்டுள்ளது என்றும் இதுவரை இத்திட்டத்தின் வாயிலாக 1700 கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரிக்கப்பட்டிருப்பதாகவும் இத்திட்டம் மாவட்டம் முழுவதும் நடைபெறும் என கூறியுள்ளார். சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
கோவை பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தில் சிறுத்தை நடமாடுவதாக வெளியான தகவலை அடுத்து பல்கலைக்கழக மாணாக்கருக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சிறுத்தை கால் தடத்தின் மூலம் அதனை பாதுகாப்பாக பிடிப்பதற்கான தேடுதல் பணிகளை வனத்துறை மேற்கொண்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்துள்ள மருதமலை சாலையில் உள்ள இப்பல்கலைக்கழகத்தில் சிறுத்தை புகுந்திருப்பதாக கூறப்படுவதை அடுத்து அப்பகுதி பரபரப்பாக காணப்படுகிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்பை தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய இயக்குநர் இன்று ஆய்வு செய்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
திருச்செந்தூர் கோவில் முன்பு பக்தர்கள் புனித நீராடும் பகுதியில் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு சீற்றத்தின் காரணமாக அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டு கடல் உள்வாங்கியது. தொடர்ந்து இதுபோன்ற மாற்றங்கள் ஏற்பட்ட நிலையில் தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் குழுவினர் முழுமையாக ஆய்வு மேற்கொண்டனர். மார்ச் 7ஆம் தேதி தமிழக தலைமைச் செயலாளர் தலைமையில் நடைபெறும் கூட்டத்தில் இந்த ஆய்வின் முடிவு சமர்ப்பிக்கப்படும். அதன் பின்பு கடல் அரிப்பினை தடுப்பதற்கான அரசு திட்டங்களை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் இன்று ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. ICC champion கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதியில் தென்னாப்பிரிக்கா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. பிற்பகல் 2:30 மணிக்கு லாகூரில் இந்த போட்டி தொடங்குகிறது. இதில் வெற்றி பெறும் அணி வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவுடன் மோதும். ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் ஸ்டீவ் ஸ்மித் ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இருப்பினும் டெஸ்ட் மற்றும் T20 போட்டிகளில் அவர் தொடர்ந்து விளையாடுவார். ICC champion கோப்பை அரையிறுதியில் இந்தியாவிடம் 4 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா தோல்வியடைந்ததை அடுத்து ஸ்மித் இந்த முடிவை மேற்கொண்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கல்வி, திறன் மேம்பாடு, சுகாதாரம் ஆகியவை நாட்டின் தொலைநோக்கு வளர்ச்சிக்கான முக்கிய தூண்களாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் தொழில்நுட்ப ஆளுமையின் முக்கிய அம்சமாக படைப்பாற்றல் திறன் திகழ்கிறது என்று மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கூறியுள்ளார். மகளிருக்கு உகந்த மாதிரி கிராம பஞ்சாயத்து திட்டம் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுதில்லியில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும் என்று கோரும் தீர்மானத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் இன்று முன்மொழிந்தார். ICC champion கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதியில் தென்னாப்பிரிக்கா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.